ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வாணிஸ்ரீ பேசுகிறேன். நம்ம வாழ்க்கையில் சீரியஸான விஷயத்த கூட காமெடியாக எடுத்துக்கணும். ஆனால் நம்ம காமெடியான விஷயத்த கூட பயங்கர சீரியஸாக எடுத்துக்கிட்டு நம்மளும் டென்ஷனாகி நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்டேயும் சண்டை போடுவோம். என்ன பண்ணுறது? அதுதான் மனித இயல்பு. இப்போ நம்ம வடிவேல் ஐயா ஜோக் ஒன்று தான் ஞாபகத்துக்கு வருது. அவ்வளவு சத்தமாவா கேட்குது அப்படின்னு கேட்பாரு. அது ஒரே தமாஷ் தான் போங்க. முதல்ல ஒரு குட்டி கதை சொல்கிறேன் கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். ஒரு காட்டுல தவளைங்க மலை ஏறுவதற்கான போட்டி நடந்துச்சு. தவளைங்க எல்லாம் மலையின் உச்சிக்கு ஏறுவதற்கு ரெடியாச்சு. அவ மலை ஏற ஆரம்பிக்கும் போது பார்வையாளராக இருந்த ஒரு வயசான தவளை, இவ்வளவு உயரமான மலை ஏறும்போது வழியில கல்லுங்க தடுக்கி விழுந்தா அவ்வளவுதான் அப்படின்னுச்சு. உடனே பாதி தவளைங்க மலை ஏறுறதையே நிறுத்திடுச்சு. கொஞ்ச தூரம் போன உடனே இன்னொரு தவளை, மேல போகும்போது பாம்புங்க பிடிச்சிட்டா இந்த தவளைங்க என்ன செய்யும் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே மீதி இருந்த எல்லா தவளையும் கீழே இறங்கிடுச்சு. ஆனா யார் என்ன சொன்னாலும் ஒரே ஒரு தவளை மட்டும் மலை உச்சியை போய் சேர்ந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே இறங்கின அந்த தவளையை பார்த்து மீதி தவளைங்க, உன்னால மட்டும் எப்படி இவங்க எல்லோரும் எதிர்மறையா கூறியும் தைரியமா போய் சிகரத்தை அடைய முடிஞ்சது அப்படின்னு ஆர்வமா கேட்டுச்சு. அதுக்கு அந்த தவளை, எனக்கு காது கேட்காது இல்ல அப்படின்னு சொல்லுச்சு. உண்மைதாங்க, நாம நம்ம வாழ்க்கையில பல இடங்கள்ல இந்த தவளைய போல காது கேட்காத மாதிரி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அப்படி இருந்தாதான் சில நேரங்களில் முன்னேறவே முடியும். உன்னால முடியாது உன்னால முடியாதுன்னு சொல்றதுக்கு நம்மளை சுத்தி 1000 பேர் இருப்பாங்க. நீ முடியும்னு நினைச்சா மட்டும்தான் உன்னால சாதிக்க முடியும். நீ உயிர் வாழணும்னா நீ தான் சுவாசிக்கணும். அது போலதான் நீ வெற்றி அடையணும்னா என்னால் முடியும் அப்படின்னு நீ தான் முதல்ல நம்ப வேண்டும். அடுத்தவங்க போட்டோல நல்லா இருந்தாலே இங்க நம்மள பல பேருக்கு பிடிக்காது. அவங்க வாழ்க்கையில நல்லா இருந்தா எப்படி பிடிக்கும்? உலகம் சுயநல உலகமா மாறிப்போச்சு. நம்மள உண்மையான பாராட்டுறதுக்கு ஆறுதல் சொல்றதுக்கும் 1-2 பேர் இருந்தாலே பெரிய விஷயம். ஆனா நம்மளை குறை சொல்றதுக்கு, சுட்டி காட்டுறதுக்கு, காயப்படுத்துவதற்கு ஒரு கூட்டமே நம்மளை சுத்தி இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்றது முக்கியம் இல்லை, நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரு மனுஷனோட உச்சக்கட்ட பலம் வாழ்க்கையில அவன் எவ்வளவு பெரிய வலிகள் வந்தாலும் சிரிச்சு கொண்டே போறதுதான். நீ புழுவா இருக்கும் வரை தள்ளி இருக்கும் இந்த உலகம் நீ பட்டாம்பூச்சி ஆன பின் ரசிக்க, வர்ணிக்க, பிடிக்க உன் பின் தொடரும். அதனால இந்த உலகம் உன்னை பத்தி என்ன நினைக்குதுன்னு முக்கியம் இல்லை, நீ உன்னை பத்தி என்ன நினைக்கிறேங்கிறது தான் ரொம்ப முக்கியம். தப்பா பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, காது கேட்காத மாதிரி இருப்போம். கனவுகளை நோக்கி முன்னேறுவோம். கடந்த காலத்தை நினைச்சு கவலையும் வேண்டாம், எதிர்காலத்தை நினைச்சு பயமும் வேண்டாம். இருக்கும் காலத்தை மகிழ்வோடு வாழ்ந்திடுவோம். எல்லோரிடம் அன்பாக இருப்போம். அடுத்த முறை உங்களை பத்தி யாராவது தப்பா பேசினா என்ன பண்ணணும்? காது கேட்காத மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? காது கேட்காத மாதிரி இருக்கணும்.
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
ஏன் உனக்கு அவ்வளவு மெல்லவா கேக்குது?